நேயர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் ஜன்னல்கள் கதவுகள் எப்பொழுதுமே மூடி வைத்து வீட்டில் வாழ்ந்தால் நன்மையா இல்லையா? இப்போது சில பங்களாவில் வந்து ஏசி இருக்குது, டோட்டலாக சென்ட்ரலைஸ்டு ஏசி. அவங்கெல்லாம் பெரிய பெரிய ஸ்க்ரீன் போட்டுட்டு உள்ளே வாழ்கிறாங்க. இப்போது அங்கேருந்து கொஞ்சம் வெளியே வந்துட்டோம், ஃப்ளாட் சிஸ்டத்தில் இருக்காங்க. ஒவ்வொரு ரூம்லேயும் ஏசி இருக்குது, எல்லா ஜன்னல்களும் மூடி இருக்குது. சில வேலை செய்கிறதுக்கு சோம்பேறித்தனம் படுறவங்க, சார் ஜன்னலை திறந்தா வெளியிலேருந்து குப்பை வந்துடும் சார், குப்பை வந்துட்டா தினமும் பெருக்கணும், டஸ்ட் ஓவராக வந்துடும் அப்படின்னுவாங்க. சில வீட்டில் ஏசி இல்லாமல் இருக்குது, ஜன்னல் இருக்குது, வெளியிலேருந்து குப்பை வருது, ஆனாலும் மூடி வேர்க்குது, ஆனாலும் ஜன்னலை மூடிடுறாங்க. சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்க, கொசு அதிகமாக இருக்குது சார், அதனால் நாங்கள்லாம் ஜன்னலை மூடிடுறோம் அப்படின்றாங்க. சில வீட்டுக்கு எதிர்க்க சில சோம்பேறிங்கள்லாம் இருக்காங்க, வீட்டில் எட்டி எட்டி பார்க்குறாங்க, அவங்களுக்கு கண்ணு நல்லா இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிற பெண்களை பார்க்குறாங்க, அதனால் நாங்கள் ஜன்னலை மூடிடுறோங்க, கதவை மூடிடுறோங்க அப்படின்றாங்க. சிலவங்க வந்து சார் கதவு திறந்துருந்தால் திருடர்கள் அதிகமாக வந்துடுறாங்க, எங்கள் வீட்டிலெல்லாம் திருடெல்லாம் நடந்திருக்கு, அதனால் நாங்கள் கதவு ஜன்னல் எல்லாமே மூடி வைக்கிறோம் அப்படின்றாங்க. பாருங்கம்மா, சேஃப்டி அண்டு செக்யூரிட்டிக்காக பிரதான வாசலை மூடி வைக்க வேண்டும். அது இப்போ இருக்கிற காலத்துக்கு அந்த எந்த திசை வாசல் இருந்தாலும் அதை மூடி வைக்கணும். சேஃப்டி இருக்குது, வாட்ச்மேன் இருக்காங்க அப்படின்னா பிரதான வாசலை திறந்து வைக்க வேண்டும். ஏன்னா அந்த காலத்துலலாம் நல்லவங்கெல்லாம் இருந்தாங்க, இப்போவும் நல்லவங்க இருக்காங்க. எல்லாரும் திருடர்கள் என்று சொல்ல முடியாது, கெட்டவங்களும் இருந்தாலும் நல்லவங்களும் இருக்காங்க. பிரதான வாசலை திறந்து வைக்க வேண்டும். பிரதான வாசல் திறந்து வைத்து அது மேலே தெய்வத்துடைய ஏதாவது படமோ ஏதாவது ஃபோட்டோவோ சிலையோ வைத்தால் அது நமக்கு நன்மையை தான் செய்யும், தவிர கெடுக்காது. ஏன் ஜன்னலை திறக்க வேண்டும்? எந்த திசை ஜன்னலை திறக்க வேண்டும்? அதனால் என்ன தோஷங்கள்? பாருங்க, ஜன்னல் என்று சொல்லும் பொழுது தென்மேற்கு திசையில் உங்களுக்கு ஜன்னல் இருந்தால், அது வந்து சவுத்தில் இருந்தால், சவுத் வெஸ்டில் இருந்தால் அதை கண்டிப்பாக மூடுங்க. நான் திறக்கவே சொல்ல மாட்டேன். ஏனென்றால் அந்த காற்று வீட்டுக்குள்ளே நுழைஞ்சால் அது உங்கள் பேரை கெடுக்கும், ஏதாவது மனநோயை கொடுக்கும். அதனால் நீங்கள் தெற்கு திசையில் தென்மேற்கில் இருக்கிற ஜன்னலை மூடிடுங்க, நானே சொல்கிறேன்.
அதே மேற்கு திசையில் தென்மேற்கில் இருக்குது, அதுவும் பெரிய பெரிய பிரச்சனையை கொடுக்கும். ஜூதாடியுடைய பழக்கம் கொடுக்கும். சில ஆண்களுக்கு வெளியே பெண்களுடன் தொடர்பு வர்றதுக்கு வாய்ப்புகள் அந்த காத்தினால் உருவாகும். அது எக்ஸ்டென்ஷன் பால்கனியாக இருந்தால் உங்கள் மகன் உங்கள் பேச்சை கேட்க மாட்டான். தென்மேற்கில் எக்ஸ்டென்ஷன் பால்கனி இருந்தால் உங்கள் மகன் உங்கள் பேச்சை கேட்க மாட்டான், வீண் செலவு செய்வான், திடீர் திடீர்னு செலவுகளை செய்வான், ஓடிடுவான் வீட்டிலேருந்து. அதனால் அந்த காற்று வரக்கூடாது, அங்கேருந்து வாசல் இருக்கக்கூடாது, அங்கே இருக்கிற ஜன்னலை கண்டிப்பாக மூட வேண்டும். தென்மேற்கு திசையில் பால்கனி இருக்குது, ஜன்னல் இருக்குது, நீங்கள் அங்கே ஏதாவது பிளான்டேஷன் பண்ணிட்டீங்க, மரம் வச்சிட்டீங்க, சின்ன சின்னதாக பூ தொட்டி அந்த மாதிரியெல்லாம் வச்சிங்கன்னா கடன் ஏறிடும். பச்சை கலர் அதிகமாக இருந்தால் உங்கள் மனைவிக்கு மனநோய் வந்துடும். அதனால் அங்கே அந்த மர செடி கொடிகள் வைக்காதீங்க, பால்கனி வைக்காதீங்க, ஜன்னல் இருந்தால் மூடிடுங்க, அதை திறக்காதீங்க அப்படின்னு நானே சொல்கிறேன். இதே மாதிரி மேற்கு திசையில் தென்மேற்கில் இருந்தால் இதே பலன்கள் தான், கொஞ்சம் அதிகமாக அதிகமான மனநோய் அதிகமாகும், அதனால் திறக்காதீங்க. மேற்கு மத்திய பகுதியில் ஜன்னல் இருந்தால் கண்டிப்பாக திறங்கள், அது நன்மையை கொடுக்கும். மேற்கில் வடமேற்கில் ஜன்னல் இருந்தால் அதை திறங்க, அதை மனசாந்தி கொடுக்கும். வடக்கு திசையின் மத்திய பகுதியும் வடகிழக்கிலும் ஜன்னல் இருந்தால் அதை கண்டிப்பாக திறங்க. அதனால் வீட்டில் லக்ஷ்மி உருவாகும், லக்ஷ்மி வரும். ஏனென்றால் சிவனின் ஈசானம் சிவனுடைய இடம், வடக்கு வந்து புதன் குருவுடைய இடம், புதன் குருவுடைய இடம் வந்து குபேரனுடைய இடம், லக்ஷ்மி வர்ற இடம், வீட்டில் சந்தோஷம் வரும். அந்த காற்று வீட்டிலேருந்து எவ்வளோ நுழையுதோ, வடக்குலேருந்து வடக்கு மத்திய பகுதியிலேருந்து வடகிழக்குலேருந்து எவ்வளோ காற்று நுழையுதோ அவ்வளோ வீட்டில் ஏழையாக போனாலும் அந்த காற்று வரும் பொழுது நீங்கள் வீட்டில் சாப்பாடு சாப்பிடும்போது மன நோய் இல்லாமல் சந்தோஷமாக கணவன் மனைவி பசங்க உட்காந்து சாப்பிடுவீங்க. நீங்கள் பத்தாயிரம் சம்பாதிச்சாலும் மன நிம்மதி இருக்கும். அதே நேரத்தில் டோட்டல் சென்ட்ரலைஸ்டு ஏசி ஜன்னல் இருக்குது. அந்த வீட்டில் ஒரு குழந்தை டெலிவரி ஆகுது, நானே போகிறேன், அந்த ரூமில் போனால் சுவாச நோய் எனக்கே புரியுது, என்னப்பா அப்படின்னு. குழந்தை லெட்ரின் பாத்ரூம் எல்லாம் போனால் அந்த இப்போது இந்த சின்ன சின்ன பேட்ஸ் எல்லாம் இருக்குது பசங்களுக்கு, புது புது பேரில் பேட்ஸ் எல்லாம் வருது. அது ஒன்றுக்கு நைட்டெல்லாம் போட்டுவிடுவாங்க பசங்களுக்கு, பெட்டில் ஒன்று பிஞ்சிடுவாங்க, அந்த நாப்பீஸ் எல்லாம் அப்படியே வெளியே கிடக்கும்.
கப்படிக்கும். ஏனென்றால் அந்த வைரஸ் பாக்டீரியாஸ் எல்லாமே அந்த ரூமில் சுற்றும். அவங்க என்ன செய்வாங்க, அந்த மாதிரி ஸ்மெல் வரக்கூடாது, திடீர்னு யாரும் ஸ்ப்ரேவை அடித்து விட்டுடுவாங்க. ஸ்ப்ரேவை அடித்தா அந்த பாக்டீரியா செத்து போடுமா? செத்த போகாது. அந்த ராகு பாக்டீரியாஸ் வந்து எல்லாமே ராகுவின் தாக்கங்கள். அதனால் வீட்டில் சண்டை, பிரச்சனை அதிகமாக, சோம்பேறித்தனம், சுவாச நோய், வெளி காற்று வெளியிலேருந்து உள்ளே வரலைன்னா இதெல்லாமே வீட்டுக்குள்ளே சுற்றினே இருக்கும். சுற்றினே இருக்கும் பொழுது அது இன்ஃபெக்ஷன் உருவாகும், மனநோய் உருவாகும், வெளியிலேருந்து காற்று வராது, ரொட்டேஷன் ஆகாது. எல்லாமே இப்போ ஸ்பிளிட் ஏசி போட்டாங்க, அது இன்னும் பிரச்சனை அதிகம். இப்பொழுது ஜன்னல் கிழக்கு ஜன்னலாகிறது. காற்று வந்தால் பேர் புகழ், உங்களை பத்து பேர் பாராட்டுவாங்க, பத்து பேர் சொல்லுவாங்க சார் நல்லவர் அப்படி இப்படின்னு பாராட்டுவாங்க, நன்மை நடக்கும். உங்களை பற்றி பல இடத்தில் பேசுவதற்கு வாய்ப்புகள் உருவாகும், புகழ் உருவாகும், உங்களுக்கு மன தைரியம் உருவாகும். கிழக்குலேருந்து காற்று வரும் பொழுது அது மன தைரியத்தை கொடுக்கும். பாருங்கள், எப்பொழுதுமே தமிழ்நாட்டில் மெட்ராஸ்ல எல்லாம் மழை எப்பொழுது வரும் அப்படின்னா வடகிழக்குலேருந்து அந்த காற்று நமக்கு வரும் பொழுது தான் அதுதான் மேகத்தை கொண்டு வரும் அதிகமாக. அதுதான் நீண்ட பெரிய மழை, பத்து நாள் மழை அஞ்சு நாள் மழை வந்தால் அந்த மாதிரி தான் வரும். புயல்லேருந்து வரும்போது அது சுற்றி இப்படி தான் வரும். ஸோ வடகிழக்குலேருந்து காற்று வரும் பொழுது அது நம்முடைய குடும்பத்தை பேர் புகழ் கொடுக்கும். குடும்பத்தில் எல்லோருக்கும் பேர் புகழ் கொடுக்கும், தைரியம் கொடுக்கும், பண வசதி ஏற்படுத்தும். நமக்கு வந்து டிப்ரெஷன் குறையும் என்று சொல்லுவேன். டிப்ரெஷன் குறையும். ஏன்னா வடக்கிலிருந்து காற்று வரும் பொழுது பகவான் சிவனின் அருள் உங்கள் குடும்பத்துக்கு இருக்கு என்று அர்த்தம். அதனால் இப்பொழுது தென்கிழக்கு, தென்கிழக்கிலிருந்து காற்று வரலாம். ஆனால் அதிகமாக காற்று வந்தால் அந்த வீட்டில் இருக்கிறவர்களுக்கு கோபம் அதிகமாக வருது என்ற அர்த்தம். கோபம் யாருக்கு அதிகமாக வருதோ அவங்க வீட்டில் தென்கிழக்கில் பெரிய ஜன்னல் அதிகமாக இருக்கும். தெற்கு சாய்ந்த தென்கிழக்கில் ஜன்னல் இருக்குது அப்படின்னா அதுவும் நல்லது. ஆனால் அதிகமாக காற்று வரும் பொழுது பெண்களுக்கு சமையலில் தடங்களும் அவங்க கர்ப்பப்பை கோளாறும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. அதாவது சப்ஜெக்டில் என்ன இருக்குன்னா, நீங்கள் வீட்டின் கிழக்கு திசையில் இருக்கின்ற ஜன்னல்களும் வாசல்களும் திறந்து விடுங்க காலையில்.
ஒரு அட்லீஸ்ட்டு ரெண்டு ஹவர் மூணு ஹவராவது அந்த சூரியன் வெளிச்சம் வீட்டில் வர வேண்டும். அதனால் உங்களுக்கு நன்மை நடக்கும், பேர் புகழ் வரும், பண வசதி உண்டாகும், வீட்டில் இருக்கிற பாக்டீரியா வைரஸ் எல்லாம் வெளியே போவோம் என்று அர்த்தம். வீட்டை மூடிக்கொண்டிருந்தால், காற்று வெளியிலிருந்து வரலை என்றால் வீட்டில் ராகுவின் பிரச்சனை உருவாகும். யார் யார் வீட்டில் ராகுவின் பிரச்சனை உருவாகுதோ அவங்க வீட்டில் வீண் விவாதங்கள், சண்டைகள், நோய் நொடிகள் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் வீட்டில் ஜன்னல்களும் வாசல்களும் திறந்து விடுவதே நன்மை, நன்மை, நன்மை. அதனால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.